विशेषेण विशिष्टाया तस्यां श्री भगवती भगवती कैङ्कर्यरूपेण श्रीमन्महाप्रत्यङ्गिरदेवता प्रीत्यर्थं महापूर्णाहुति होमाख्यं च कर्म कारयिष्ये।
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அதாவது இங்க வந்து இருக்கிற பக்தர்கள் எல்லாம் வந்து நல்லா வேண்டிக்குங்க. இன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்து பூர்ணாவதி பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நம்ம சாப்பிட்ட பிறகு எப்படி ஒரு தாம்பூலம் போடுறோமோ, நம்ம ஒரு சுப காரியத்துக்கு வந்திருப்பாங்க, கல்யாணம் ஆகட்டும், இல்லை ஒரு விருந்து வச்சுருக்கோம், இங்கே வந்து சாப்பிட்ட பிறகு எல்லாருக்கும் ஒரு தாம்பூல பை கொடுக்குறது ஒரு பழக்கம் இருக்குது நமக்கெல்லாம். ஏன்னா ஒரு சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னாக்கா, சாப்பிட்ட பிறகு கண்டிப்பாக தாம்பூலம் போடணும். ஒரு வெத்தலை பாக்கு போட்டால் தான் அதுக்கு வந்து பலன் கிடைக்கும். அதனால் வந்து பூர்ணாவதின்றது கூடாமே இவ்வளோ நேரம் நம்ம சாயங்காலத்துல ஹோமம் பண்ணிகிட்டே இருக்கோம். அம்பாளுக்கு வந்து பரிபூர்ணமான உங்களோட அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பூர்ணாவதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விசேஷமான நிகழ்ச்சி பண்ண போகிறோம். அதனால் எல்லாரும் வேண்டிட்டு யாரும் பேசாதீங்க. ஆமாம் ஆமாம், பேசாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா வந்து இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எங்கெங்கே நிற்கணும், எங்கே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து இந்த பூர்ணாவதி பண்ணும்போது உங்களோட வேண்டுதல், உங்களோட கஷ்டம், உங்களோட கோரிக்கை, உங்களோட கார்பண்யம் என்ன இருக்கோ அதை மட்டும் வேண்டிக்கோங்க போதும். சரிங்களா? அப்படி இங்கே இருக்கிற அவங்க மட்டும் ஒரு நாலு பேர் எந்திரிச்சிட்டு எல்லாருமே அந்த அம்பாளுக்கு தொட்டு கொடுங்க. அந்த மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த பூர்ணாவதி, இந்த திரவியங்கள் எல்லாம் இந்த ஒரு ஒரு இது தட்டை எடுத்து அம்பாளுக்கிட்ட தொட்டுட்டு கைக்கு தொட்டு கொடுங்க. அம்பாளுக்கு முதல்ல பூர்ணாவதி பண்ணுங்க. எந்திரிங்க, நீங்கள் ஒரு நாலு பேர் நின்றுக்கோங்க. முதல்ல மஞ்சள் கொடுங்க, குங்குமம், அப்புறம் விபூதி, சந்தனம், அப்புறம் பூ, அந்த திரவியங்கள் எல்லாம் எடுத்து ஒரு ஒருத்தர் ஒரு தட்டை எடுத்து அம்பாளுக்கிட்ட அப்படியே தொட்டு கொடுங்க. காமிச்சு காமிச்சு கொடுங்க. லேசு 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 கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி எடுத்து போட்டுருங்க.
ம் புடிச்சுன்னு தானே இருக்கிறேன்.
அப்புறம் இதுமா அந்த வஸ்திரம் இருக்கு பாருங்கம்மா, அந்த புடவை, மஞ்சள், குங்குமம், விபூதி,
நீ கட் பண்ணிக்க.
அப்படி எல்லா இது பொருள் தொட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு.